Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம உங்கள் வீடு வாசலில் இந்த நீரை தெளித்தால் அதிசயம் நிகழும். மகாலட்சுமி பொன்னோடும் பொருளோடும் உங்கள் வீட்டில் வாசம் செய்வாள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பொதுவாகவே இந்த புனித நீர் அப்படின்றதுக்கு நிறைய ஒரு மகத்துவமான பலன்கள் இருக்கின்றது. நம்ம வீட்டில் ஏதாவது துஷ்ட சக்திகள் இருக்குது, ஏதாவது தொடர்ந்து ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா நமது முன்னோர்கள் கோவில்களில் அந்த theertham புனித நீர் வாங்கி நம்ம வீட்டில எல்லாம் தெளிச்சு விடுவாங்க. இதன் மூலம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த தீயவை எல்லாம் அகன்று நல்லது நடக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருந்ததுனால தான் அப்படி ஒரு புனித நீர் தான் இன்றைக்கி நம்ம தயார் செஞ்சு நம்ம வீடு வாசல் வேறு எதுக்கெல்லாம் நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இதன் மூலம் மகாலட்சுமி ஈர்க்கப்பட்டு உங்கள் வீட்டில் பொன்னையும் பொருளையும் அள்ளி கொடுப்பாள். நிரந்தரமாக உங்கள் வீட்டிலேயே தங்கி விடுவாள். இதை நீங்கள் வீடு மற்றும் நீங்கள் பணம் வைக்கும் இடம், வியாபார ஸ்தலங்களை தெளிக்கும் பொழுது அங்கு உங்களுக்கு பண வரவு அதிகமாகும். அதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எந்த இடத்தில் மகாலட்சுமி வாசம் செய்கின்றாளோ, எந்த இடத்தில் லட்சுமி கடாட்சம் இருக்கின்றதோ அங்குதான் சகலவிதமான செல்வங்களும் சகலவிதமான சௌபாக்கியங்களும் இருக்கும். இப்போ நம்ம வீட்டில் லக்ஷ்மி தேவியின் அருள் இல்லை, நமக்கு அந்த லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்றது இல்லை, அல்லது நம்ம வியாபாரம் பண்ணுற இடத்துல வேலை பார்க்குற இடத்துல அந்த லக்ஷ்மி தேவியின் வாசம் இல்லை அப்படின்னா நிச்சயமாக நம்மளுக்கு அந்த பண வரவு அப்படின்றது தடைப்படும். இரண்டாவது, துர்தேவதைகள் நம்மை சுற்றி இருக்க ஆரம்பிச்சிருவாங்க. மகாலட்சுமி கடாட்சம் இருக்கும் பொழுது அந்த துர்சக்திகள் துர்தேவதைகள் அனைவருமே நம்மக்கிட்ட நெருங்கவே முடியாது. அந்த மாதிரி நம்மக்கிட்ட அந்த எந்தவித நெகட்டிவும் நெருங்காமல் இருப்பதற்கும் அந்த லக்ஷ்மி கடாட்சத்தை நம்ம வீட்டிற்கும் நம்ம வேலை செய்கிற இடத்திற்கும் கொண்டு வருவதற்கும் நம்ம அந்த மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய மகாலட்சுமிக்கு பிடித்த பொருட்களை வச்சு இந்த புனித நீரை நம்ம தயார் பண்ண போகிறோம். இப்போது இந்த மகாலட்சுமிக்கு மிகவும் பிடித்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாசனை. அந்த வாசனை நறுமணம் இருக்கும் இடத்தில் நிச்சயமாக லக்ஷ்மி தேவி தங்கி விடுவாள். அதனால் நம்ம வீட்டையும் நம்ம இருக்கிற இடத்தையும் மகாலட்சுமிக்கு பிடித்த மாதிரி அந்த வாசனையாக வைத்திருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக அங்கு மகாலட்சுமி குடிக்கொள்வாள். இப்போது அது இந்த நறுமண பொருட்களில் தான் மகாலட்சுமி வாசம் செய்வாள் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். இந்த பட்டை, லவங்கம், ஏலக்காய், சோம்பு, பச்சை கற்பூரம் இது போன்ற அந்த வாசனை பொருட்கள் எங்கு இருக்கின்றதோ அந்த இடத்துல நிச்சயமாக லக்ஷ்மி தேவி குடிக்கொள்வாள். செல்வ வளங்களையும் வாரி வழங்குவாள். இப்போ நம்ம அந்த பொடி எப்படி தயாரிக்கிறது, இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம ஒரு பொடி தயார் பண்ணி அதை நீரில் கலந்து அதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு வாங்க பார்க்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா சோம்பு, கிராம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம் இந்த பொருட்கள் தான் வேண்டும். இது அளவு அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா எல்லாமே சரிசமமாக நீங்கள் எடுத்துக்கிடலாம். உங்ககிட்ட எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிறீங்க. ஏன்னா இந்த பொடி நம்ம பூஜை அறையில் எல்லா விஷயத்திற்கும் நீங்கள் பயன்படுத்தலாம்.
ஒரு தெய்வ ஆகர்ஷண பொடி அப்படின்னு இதை வந்து சொல்லலாம். அதனால் நீங்கள் இதை அரைச்ச ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் வீடே வந்து ஒரு தெய்வீக மனம் வந்து கொடுக்கும் உங்கள் வீட்டிற்கே இந்த பொடி. அதனால் இதை நிறைய விதத்தில் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு தடவை போட்டு அரைச்சிட்டிங்கன்னா இப்போ உங்களால் முடிஞ்ச அளவு எல்லாத்துலேயும் எடுத்து சரிசமமாக நீங்கள் போட்டு அரைச்சிருங்க. அரைக்கையிலேயே அந்த வாசம் அவ்வளோ ஒரு நறுமணம் வந்து நல்லாயிருக்கும். இதை வந்து ஒரு ஈரம் இல்லாத ஒரு பாக்ஸில் வந்து நீங்கள் போட்டு டைட்டாக மூடி வச்சுக்குங்க. இதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நீங்கள் வாசலில் தெளிக்கின்ற அந்த கோலம் போடுவோம், இப்போ அதுவும் மார்கழி மாதம், அந்த நீரில் இந்த பொடியை சும்மா ஒரு ஸ்பூன் வந்து நீங்கள் கலந்து அந்த வாசலில் இந்த தண்ணீரை தெளித்து நீங்கள் கோலம் போட்டு பாருங்கள். உங்கள் வாசல்லையே வந்து தெய்வங்களை வரவேற்கக்கூடிய இந்த ஆகர்ஷண சக்தி கண்டிப்பாக இருக்கும். இந்த மகாலட்சுமி மட்டுமல்ல, அனைத்து விதமான தெய்வ சக்திகளும் நம்ம வீட்டிற்குள் நுழைவதற்கு முதல்ல வெளி வாசலில் நீங்கள் இதை வந்து நீரை வந்து தெளிங்க, இந்த பொடியை கலந்து. அதே போல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த தீய சக்திகள் அனைத்துமே வந்து விரட்டக்கூடிய பவர் வந்து இந்த பொடிக்கு இருக்குது. அதனால் உங்கள் வீட்டு வாசலில் தெளித்து கோலம் போடுங்க. இப்போது நீங்கள் வாசலில் தெளிக்க முடியாத, வாசல் இல்லை அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறீங்க அப்படின்னா அந்த கதவு பக்கத்தில் நிலைவாசலில் இதை வந்து நல்லா தெளித்து விட்டுட்டு அந்த மாப் கூட போடுங்க, இல்லை ஒரு துணியை வச்சு தொடச்சி விட்டுட்டு நீங்கள் வந்து கோலமோ அல்லது வேறு மஞ்சள் குங்குமம் இந்த மாதிரி வச்சா கூட அந்த நறுமணம் வந்து தெய்வ சக்தியை லக்ஷ்மி கடாட்சத்தை உங்கள் வீட்டிற்குள் கொண்டு வரும். அதனால் நீங்கள் இந்த நிலைவாசலையும் இதை வந்து தெளிங்க. வீடு முழுவதுமே நீங்கள் வெள்ளி செவ்வாயில் இதை வந்து இந்த தண்ணீரில் கலச்சி இதை தெளிங்க. தண்ணீரில் இந்த பொடியை கலக்கும் பொழுதே மஞ்சளையும் ஒரு ஸ்பூன் வந்து நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். அது வந்து இன்னுமே, ஏன்னா மஞ்சள் வந்து மகாலட்சுமிக்கு மங்களகரமானது, மஞ்சள் கிருமி நாசினியும் கூட. இது வந்து நம்ம வீட்டில் எல்லா இடத்துலையும் இருக்கும்போது எந்த வித அமானுஷ்யமோ தீய சக்திகளோ நம்ம வீட்டு மூலை முடுக்கு எங்கே இருந்தாலும் ஓடிடும். அதனால் இந்த மஞ்சளையும் நீங்கள் அது கூட சேர்ந்து நீங்கள் வந்து தெளிங்க. வீடு ஃபுல்லாக தெளித்து விடுங்க. பூஜை அறையில் அந்த பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி வச்சுருப்போம், அதில் தினமும் ஒரு பிஞ்சு இதை வந்து போடுங்க. உங்கள் பூஜை அறையே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு நறுமணம் வந்து இருக்கும். அதே போல் ஏதோ கோவிலில் இருக்கக்கூடிய அந்த ஃபீலிங் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பொடி வந்து கொடுக்கும். அதனால் தினமுமே அந்த பஞ்ச பாத்திரத்தில் ஒரு பிஞ்சு போடுங்க. இப்போ சுவாமி ஃபோட்டோ இதெல்லாம் வந்து துடைக்கும் பொழுது இதை கொஞ்சமாக போட்டு நீங்கள் தொடங்க. இந்த விளக்குக்கு குங்குமம் இதெல்லாம் வைக்கும் பொழுது இதை கொஞ்சம் போட்டு நீங்கள் மஞ்சள் குங்குமம் சுவாமிக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கும் பொழுதும் யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய விதத்தில் இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ண பண்ண உங்கள் வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும், தெய்வ சக்தி தெய்வ ஆகர்ஷண சக்தி அதிகரிக்கும். இந்த பச்சை கற்பூரம்லாம் பார்த்தீங்கன்னா மிக மிக அளப்பெரிய சக்தி வாய்ந்தது. விஷ்ணு தீர்த்தத்தில் முக்கிய பங்கு வகிப்பது இந்த பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரத்திற்கு பணத்தை ஈர்க்கும் சக்தி இருக்கின்றது. அதனால் நீங்கள் கண்டிப்பாக இந்த பொடியில் பச்சை கற்பூரத்தை அதிக அளவில் வந்து நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். அதன் மூலம் உங்கள் வீட்டில் என்றைக்குமே அந்த லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்து இருக்கும், பணமழை பொழிந்து கொண்டே இருக்கும். தெய்வீக மனம் கொண்டது தான் இந்த பச்சை கற்பூரம்.
இந்த அதே போல் இந்த மஞ்சள், நம்ம சேர்க்கக்கூடிய ஏலக்காய், அந்த கிராம்பு, அந்த சோம்பு, இது எல்லாமே வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய அந்த சக்தி வாய்ந்த நறுமண பொருட்கள், லக்ஷ்மி தேவி வாசம் செய்யக்கூடிய பொருட்கள். அதனால் இது வீட்லேயும் சரி, நீங்கள் வியாபார ஸ்தலத்துலேயும் சரி, இதை வந்து பயன்படுத்தும் பொழுது உங்கள் வீட்டு வாசல்லேருந்து நீங்கள் உள்ளே வரும் பொழுது அந்த மனதிற்கே ஒரு இதமாக இருக்கும். உங்கள் வீட்டில் தேவையில்லாத பிரச்சனைகள் வராது. அந்த துர்தேவதைகள் அனைத்தும் உங்கள் வீட்டை விட்டு வெளியேறிவிடும். இந்த நிறைய பேர் வீட்டிலலாம் அந்த சம்பாதித்த பணம் வீட்டில் வந்து தங்காது. அதே போல் இந்த ஏதோ ஒரு வீண் விரயங்கள், வீண் விரய செலவுகள், நஷ்டங்கள், இந்த மாதிரி ஏதாவது ஒரு வியாபாரம் வந்து நம்மளுக்கு முதலீடு செய்வோம், ஆனால் அது நஷ்டமாயிரும், சுப காரியங்கள் நடக்காது. இந்த அதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம வீட்டில் நெகட்டிவ் வைப்ரேஷன் அதிகமாக இருக்கிறது தான் காரணமாக இருக்கும். அப்படி இருக்கிறவங்க நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக ஒரே வாரத்தில் உங்கள் வீட்டில் மாற்றம் நிகழும். பொன்னையும் பொருளையும் நிரந்தரமாக உங்கள் வீட்டில் அள்ளி கொடுப்பாள் மகாலட்சுமி. நிரந்தரமாக அந்த லக்ஷ்மி தேவி உங்கள் வீட்டில் விரும்பி வாசம் செய்வாள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.